அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் இது பாகம் 16, அதாவது 16வது நபியாக நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இனி தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இதற்கு முன்னால் 15 நபிமார்களுடைய வரலாற்றை உங்களுக்கு முன் வச்சிருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கடைசியாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை உங்களுக்கு முன் வைத்துவிட்டு இறுதியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை முடித்துவிட்டு இப்போது முதல் ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்கிறோம். ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான அருள் புரிந்ததாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு என்பது ஏராளமான அற்புதங்கள் நிறைந்த ஒரு வரலாறு. அது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவதாக சொல்லி காட்டும் பொழுது 27வது அத்தியாயம் 19வது வசனத்தில், இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ செய்த அருட்கொடைகளுக்கு நான் நன்றி செலுத்தவும், நீ திருப்தி அடையவும் நல்லறத்தை செய்யவும், நீ திருப்தி அடையும் நல்லறத்தை செய்யவும் எனக்கு உதவுவாயாக, உனது அருளால் உனது நல்லடியார்களில் என்னையும் சேர்ப்பாயாக என்று ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 27வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் தந்தை இருவருமே நல் அடியார்கள் என்று அவர்கள் மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலம் துடைத்து எறிகிறான். ஏனென்று கேட்டால், இதற்கு முன்னால் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய படையில் இருந்த உரியா என்ற ஒரு படை தளபதியுடைய மனைவியை தவறான முறையில் இவர் சேர்த்து கொண்டார். அவர் மூலமாகத்தான் ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார். ஆக அவருடைய சந்ததிகள் களங்கத்தை அவர்கள் வரலாற்றில் பிற